Pudukkottai மாவட்டம் நெடுவாசல் பகுதியில் எரிவாயு குழாய் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் நெடுவாசல் அருகே உள்ள வானக்கன்காடு பகுதியில் ஏற்கனவே ஓ என் ஜி சி நிறுவனம் அமைத்த எரிவாயு குழாயால் பத்திற்கும் மேற்பட்டோர் புற்றுநோய் தாக்கி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து செய்தி தொகுப்பை தற்போது காண்போம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ளது வானக்கண்காடு கிராமம். இப்பகுதியில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஓ என் ஜி சி நிறுவனம் சார்பில் பதிமூன்றாயிரம் அடி ஆழத்தில் ஆழ்துளை கிணறு அமைத்து எரிபொருள் சோதனை நடத்தப்பட்டது. பின்னர் அந்த இடத்தை தற்காலிகமாக மூடிவிட்டு ஓ என் ஜி சி நிறுவனம் சென்றுவிட்ட நிலையில் கடந்த சில மாதங்களாக அப்பகுதியில் எண்ணெய் வெளியேறி வருவதும் அவ்வப்போது தீப்பற்றி எரிவதும் அப்பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டில் வந்து ஆயில் லீக், அதிலிருந்து ஒரு விதமான ஆயிலு கேஸு இதெல்லாம் லீக் ஆகி சுமல் பயங்கரமாக வர தொடங்குனுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த ஓ என் ஜி சி நிறுவனத்தை நான் தெரிவித்து கொண்டேன். தெரிவித்த பிற்பாடு அவங்க ரெண்டு வருஷம் வந்து ஆய்வுபடுத்தினாங்க. ஆய்வு எடுத்துக்கொண்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து மீண்டும் நாங்கள் வந்து இந்த இடத்த நாங்கள் வந்து இதை அடைச்சி தர்ற வரையும் வந்து நாங்கள் எங்கள் பொறுப்பில் வச்சுக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு லீஸ் அமௌண்ட் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்துக்கிட்டாங்க. அதை நம்பி தான் நாங்களும் மறுபடியும் அடைச்சி தருவாங்கன்னு விட்டாங்க. ஆனால் இதுவரையும் அடைச்சி தரல. அதனால நிறையா உயிர் சேதம், ஆடு மாடு அந்த கிடங்குல விழுந்து இறந்துருக்குது.
அப்பகுதியில் ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்ட பின்னர் பத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் புற்றுநோய் தாக்கி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. நிலத்தின் உரிமையாளர் மாரிமுத்துவின் மரணத்துக்கும் ஆழ்துளை கிணற்றில் இருந்து வெளியேறும் துர்நாற்றம்தான் காரணம் என்று கூறும் மாரிமுத்துவின் மனைவி அன்னக்கிளி, அதனை மூடுவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்வோம் என தெரிவித்துள்ளார்.
அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி நாங்கள் போர் போட்டிருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த மண்ணெண்ணெய் கண்ணினால நஷ்டஈடு தான், எங்களுக்கு ஆதாயமே கிடையாது. நாங்கள் இருந்தால் எங்களுக்கு இந்த மண்ணெண்ணெய் கனியை நிப்பாட்டினா தான், ஆயில் எடுக்காமல் நிப்பாட்டினா தான் நாங்கள் இருக்கலாம். நாங்கள் வந்து ஏழு பேர் இருக்கோம். என் பையனுக்கு ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்குது. இன்னொரு பையன் கல்யாணம் பண்ணாமல் இருக்குது.
உங்கள் வீட்டுக்காரர் எதனால் இறந்தார்?
எங்கள் வீட்டுக்காரரு கேன்சர் வந்து மண்ணெண்ணெய் கனினால கேன்சர் வந்து இங்கே தான் இருப்பார். எங்களுக்கு இதான் இடம், இதில் இங்கே தான் விவசாயம் பண்ணுவோம், இங்கே தான் இருப்போம். இதனால கேன்சர் வந்து நாங்கள் அடையாறில் தைக்க கொண்டு போய் பார்த்துட்டோம், கே நம்ம நிற்கலை.
விவசாய நிலங்களில் இருந்து வெளிவரும் எண்ணெய் படலத்தால் ஏராளமான ஆடுகள், மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகள் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது ஆழ்துளை கிணறிலிருந்து வெளியேறும் வாயுவால் பாதிப்படைந்து தனியார் மருத்துவமனைகளில் பலர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இப்பகுதியைச் சேர்ந்த தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஒரு முறை கூட வந்து பார்க்கவில்லை என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்கள் ஊரில் ஓஎன்ஜிசி இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த இது அந்த ஆயில் பொங்கி வந்து நீர் அடைப்புனால ஏதோ இது வந்து ஆய்வு வருது. இது வந்து ஆய்வு செய்து எங்களை அடைச்சி தரணும். எங்களுக்கு குடிநீர் ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் இங்கே பார்த்து இந்த கேன்சர் வந்து ரொம்ப ஆள் இது கேன்சர் பண்ணி ஆகியிருக்கு. நீங்கள் அது ஒரு ஆய்வு பண்ணி எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அரசாங்கம் பண்ணி கொடுத்தா தமிழ்நாட்டு அரசாங்கம் நல்லா இருக்குங்க சார்.
எங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து மண்ணெண்ணெய் எடுத்துற சொல்லி எங்கள் இடத்துல போட்டாங்க. போட்டு ஏமாற்றிட்டு எங்களை எங்கள்கிட்ட இது வாங்கினாங்க டாக்குமெண்ட்டு. எங்கள் டாக்குமெண்ட் வந்து முடிஞ்சு போச்சு டைம். இப்போ ஆயில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பொங்கி அதோட வாடகை தாங்காமல் ஆறு பேர் கேன்சரில் இறந்துருக்காங்க. இன்னும் எட்டு பேர் சூ சிகிச்சையில் இருக்காங்க.
முறையாக ஆய்வு செய்து எரிபொருள் வெளியேறும் குழாயை நிரந்தரமாக அடைத்தால் மட்டுமே அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். எரிபொருள் வெளியேறுவது குறித்து அப்பகுதி மக்களுக்கு போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு சிறப்பு மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். Parthiban, news seven Tamil, Pudukkottai.